ஜெம் ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய பதிவில் இருபத்தேழு நட்சத்திரத்திற்கும் உரிய சித்தர்களை பற்றி பார்ப்போம் வாருங்கள். எல்லா சித்தர்களின் ஜீவ சமாதியும் சிவாலயமாகவே இருக்கும். குறைந்தது சித்த தியானத்திற்கு அரை மணி நேரமாவது ஒரு நிலையில் அமர வேண்டும் என்கிறார்கள். இந்த வழிமுறையை கடைபிடித்து உங்கள் கஷ்டத்தையும் வறுமையையும் போக்கிக் கொள்ளலாம் என்கிறார்கள். வாருங்கள், இனி எந்தெந்த நட்சத்திரக்காரர்கள் எந்தெந்த சித்தர்களை வணங்க வேண்டும், அவர்களுடைய சமாதி மற்றும் கோயில்கள் எங்கு உள்ளது என்பதை பார்க்கலாம் வாருங்கள். அஸ்வினி. அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் வணங்க வேண்டிய சித்தர் பெயர் காளங்கிநாதர். இவருடைய சமாதி மற்றும் சக்தி அலைகள் கஞ்சமலை மற்றும் திருக்கடையூர் ஆகிய தலங்களில் உள்ளது. பரணி சித்தர் போகர். இவருடைய சமாதி பழனி முருகன் சன்னதியில் உள்ளது. கிருத்திகை ரோமரிஷி சித்தர். இவருக்கு சமாதியும் இல்லை, இவர் உடல் அழியவும் இல்லை, நேரடியாக கைலாயத்திற்கு சென்று விட்டார் என்பதால் இவரை திங்கட்கிழமை வெள்ளையாடை அணிந்து வடக்கு நோக்கி நின்று நினைத்து வணங்க வேண்டுமாம். ரோஹிணி சித்தர் மச்சமுனி. இவருடைய ஜீவசமாதி திருப்பரங்குன்றத்தில் உள்ளது. மிருகசீரிஷம் சித்தர் பாம்பாட்டி சித்தர். ஜீவசமாதி சங்கரன் கோயில் என்ற ஊரில் அமைந்துள்ளது. இன்னொருவர் சட்டமுனி சித்தராவார். ஊர் திருவரங்கம். திருவாதிரை சித்தர் இடைக்காடர். ஜீவசமாதி திருவண்ணாமலையில் உள்ளது. புனர்பூசம் சித்தர் தன்வந்திரி. இவர் வைத்தீஸ்வரன் கோவிலில் ஜீவசமாதியானவர் என்பது குறிப்பிடத்தக்கது. பூசம் கமலமுனி சித்தர். இவருடைய ஜீவசமாதி திருவாரூர் என்ற ஊரில் அமைந்துள்ளது. ஆயில்யம் இந்த நட்சத்திரத்திற்குரிய சித்தர் அகத்தியர். இவருடைய ஒளிவட்டம் குற்றால பொதிகை மலையில் உள்ளது. சமாதி திருவனந்தபுரத்தில் உள்ளது. மகம் இந்த நட்சத்திரத்தில் அவதரித்தவர் சிவவாக்கிய சித்தர். இவருடைய ஜீவசமாதி கும்பகோணத்தில் அமைந்துள்ளது. பூரம் இந்த நட்சத்திரத்தில் அவதரித்த தெய்வ பெண்மணி ஸ்ரீ ஆண்டாள். இவர் பூமாதேவியின் அம்சமாக உள்ளார். அடுத்து ராமதேவ சித்தரும் இந்த நட்சத்திரத்தில்தான் பிறந்தவர். இவரை வழிபட வேண்டுமானால் அழகர் மலைக்கு செல்வது சிறப்பு. உத்திரம் இந்த நட்சத்திரத்திற்குரிய சித்தர் காகபுஜண்டர். இவர் ஜீவசமாதி திருச்சி மாவட்டம் உறையூரில் உள்ளது. அஸ்தம் சித்தர் கருவூரார். இவர் ஜீவசமாதி கரூரில் உள்ளது. அடுத்து இவர் ஒளிவட்டம் வந்து செல்லும் இடம் தஞ்சாவூர் பெரிய கோவில். சித்திரை நட்சத்திரம் சித்தர் புண்ணாக்கீசராவார். நன்னாசேர் என்ற இடத்தில் இவருடைய ஜீவசமாதி அமைந்துள்ளது. சுவாதி சித்தர் புலிப்பாணியாவார். சமாதி பழனி அருகில் வைக்காவூர் என்ற இடத்தில் உள்ளது. விசாகம் நட்சத்திரம் சித்தர் நந்தீசர் மற்றும் குதம்பை சித்தராவார். நந்தீசர் காசி நகரத்திலும் குதம்பை சித்தரின் ஜீவசமாதி மாயவரத்திலும் உள்ளது. அனுஷம் சித்தர் வால்மீகி அல்லது வான்மீகர் என்று அழைக்கப்படுகிறார். இவரின் ஜீவசமாதி எட்டுக்குடியில் உள்ளது.
கேட்டை சித்தர் பகவான் வியாசர். இவர் உடல் அழிவற்றது, எனவே காற்றோடு காற்றாக கலந்திருப்பார். இவரை நினைத்தாலே போதும் அவ்விடம் வந்து சேர்வார். மூல நட்சத்திரம் சித்தர் பதஞ்சலியாவார். இவர் சமாதி ராமேஸ்வரத்தில் உள்ளது. சித்தர் பூரம் நட்சத்திரத்திற்கு சொல்லப்பட்ட ராமதேவர் என்னும் யாகோப்பு சித்தரே ஆவார். அழகர் மலை மற்றும் மெக்காவில் ஜீவ ஒளி உள்ளது. உத்ராடம் சித்தபிரான் கொங்கணர். இவர் ஜீவசமாதி திருப்பதியில் உள்ளது. திருவோணம் இந்த நட்சத்திரத்திற்குரிய சித்தர் தட்சிணாமூர்த்தி சுவாமிகள் ஆவார். இவருடைய சமாதி பாண்டிச்சேரி அடுத்து உள்ள பள்ளி தென்னல் என்ற இடத்தில் உள்ளது. அவிட்டம் சித்தர் திருமூலர். இவருடைய ஜீவசமாதி சிதம்பரத்தில் உள்ளது. சதயம் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர் கௌபாலர். இவரின் சமாதி எங்கு என தெரியவில்லை. எனினும் மன ஒழுக்கத்தோடு இவரை நினைத்தாலே தேடி வந்து அருள் புரிவார் என குறிப்பு உள்ளது. பூரட்டாதி இதற்கான சித்தர் சோதி முனியாவார். இவர் சோதி வடிவிலே ஜீவனாக உள்ளவர். அதனால் இவருக்கு தீபம் ஏற்றி வழிபட்டால் அங்கு அவர் அருள் பாலிப்பார். உத்திரட்டாதி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர் டமரகர் சித்தராவார். இவரும் நேரடியாக காற்றில் ஐக்கியமாகி கலந்துவிட்டதாக வரலாறு கூறுவதால் இவரை வீட்டிலேயே சிறு மணி ஓசையில் வரவழைத்து அவர் அங்கு வந்ததாக பாவித்து வணங்கலாம். ரேவதி சித்தர் சுந்தரானந்தராவார். இவர் ஜீவசமாதி கோயில் மதுரையில் உள்ளது. தனி அறையில் ஒற்றை தீபம் மட்டும் ஏற்றி மன ஒருநிலைப்பாட்டோடு சித்தரை வணங்கி வந்தாலே போதும், பூரண அருள் கிடைக்கும். நேயர்களே, இன்றைய பதிவில் இருபத்தேழு நட்சத்திரத்திற்குரிய சித்தர்கள் பற்றி பார்த்தோம். அந்தந்த நட்சத்திரக்காரர்கள் அந்தந்த சித்தரை வணங்கி பரிபூரண அருள் பெறுவோம். நன்றி.